யாழ்ப்பாணம் கரவெட்டி கல்லுவத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Selvarani Thevakumar அவர்கள் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அழகுதுரை பூமணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற மகாதேவன் காந்திமதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், தேவகுமார் காந்தன் அவர்களின் அன்பு மனைவியும், திவியன், லக்ஷியா, திஷாந்த் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நற்குணசிங்கம் ராசு, ஜெயசிங்கம் ரஞ்சன், ஜெயபாலசிங்கம் ஜெயபாலன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், சாந்தி, சுகந்தி, அழகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தேவகாந்தன் தேவன், தேவகாந்தி, காலம் சென்ற தேவமதி துஷிதா ஆகியோரது அன்பு அண்ணியும், காலம் சென்ற நிற்சிங்கம் தங்கராசா, குமார குலசிங்கம் குமார் ஆகியோரது அன்பு மருமகளும், சபாரட்னம் தனபாலசிங்கம், துரைசிங்கம், ஸ்ரீஸ்காந்தம் ஆகியோரின் அன்பு பிராமகளும், ராசமணி அவர்களின் ஆசை மருமகளும், ரோமா பிரகாஷ்பரன் ஆகியோரின் உறவு வழி சகோதரியும், சந்துரு, ஷாருக்கான், சருண், சந்தோஷ், திவாகரன், திவானி, தேனுஜன், மீனாட்சி ஆகியோரின் பாசமிகு அத்தையும், பூஜா, டிலான் ஆகியோரின் ஆசை பெரியம்மாவும், நித்யா, நிரோஷன் ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.